Welcome to genius tamizha. ஒரு பெண் என்பவள் பிறந்தது முதல் வளர்ந்து வாழும் வரை நிறைய போராட்டங்களை சந்திக்கிறாங்க. அவர்கள் உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. மேலும் சுத்தி இருக்கிற இந்த ஒரு சமுதாயத்திலிருந்தும் அவர்கள் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருக்கு. சோ நினைச்சு பாருங்க, சாதாரணமான ஒரு பெண்களுக்கு இவ்வளவு பிரச்சனைகள்னா பிறந்தது முதல் நிறைய பெண்கள் பல்வேறு போராட்டத்திலிருந்து மீண்டு வர வேண்டியதா இருக்கு. அப்படி மீண்டு சாதனை படைத்த ஒருவரை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரையும் பாருங்க, அவங்க எப்படி சாதனை பண்ணாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Jessica cox பிப்ரவரி 2, 1983ஆம் ஆண்டு அமெரிக்காவின் அரிசோனா மாகாணத்தில் பிறந்தவர் Jessica cox. பிறக்கும் போதே அவர்கள் பெற்றோருக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்தது. ஏனெனில் அவர்கள் சோகத்திற்கு காரணம் ஜெசிகாவிற்கு பிறந்தது முதலே 2 கைகள் கிடையாது. ரொம்பவே கவலைக்குரிய விஷயங்கள் தான். அதாவது ஒரு பிறவி குறைபாட்டு நோயினால பாதிக்கப்பட்டு 2 கைகளின்றி பிறந்தவர் தான் Jessica cox. இருந்தாலும் இவங்க பேரண்ட்ஸ் இவங்களை ஒதுக்காம ரொம்பவே சந்தோஷத்தோட ஏத்துக்கிட்டு தன்னம்பிக்கையோட வளர்த்திருக்காங்க. இந்த ஒரு தன்னம்பிக்கை எங்க வந்து நிக்குதுன்னா உலகின் முதல் கைகளற்ற விமான ஓட்டுநர் Jessica cox தான். கேட்கவே ரொம்பவே ஆச்சரியமா இருக்குல்ல? இந்த ஒரு ஆச்சரியத்தை தான் Jessica cox தன்னுடைய வாழ்க்கையில நிகழ்த்தியும் காட்டியிருக்காங்க. சிறு வயதில இருந்து பெற்றோர்களின் தன்னம்பிக்கை மூலமா ஜெசிகா சாதிக்காதது எதுவுமே இல்லைன்னு கூட சொல்லலாம். இவருக்கு விமானம் ஓட்டுவது சிறு வயது முதலே பெரிய ஆசையா இருந்தது. எனவே அதற்காக 3 ஆண்டுகள் கடின பயிற்சியின் மூலமா விமானம் ஓட்டவும் கத்துக்கிட்டாங்க. அக்டோபர் 10, 2008 அன்று 25 வயசுல விமான ஓட்டுநர் உரிமம் பெற்றார். மேலும் விமானத்தை ஓட்டியும் சாதனை படைச்சாங்க. கின்னஸ் சாதனை புத்தகத்துல ஜெசிகாவிற்கு ஒரு தனி இடமே உண்டு. எனக்கு 2 கைகள் இல்லையே, என்னால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு ஓரமா போய் உட்காராம ஜெசிகா பல்வேறு சாதனை படைச்சிருக்காங்க. மேலும் Jessica cox தான் கைகளற்ற முதல் கருப்பு பட்டையை பெற்றவர். அதாவது கராத்தேல பிளாக் பெல்ட் பெற்றிருக்காங்க. இது மட்டும் இல்லாம தடையற்ற கார் ஓட்டுநர் உரிமமும் இவங்க பெற்றிருக்காங்க. அதுவும் நம்ம சாதாரணமா யூஸ் பண்ற காரை தான் அவங்களும் யூஸ் பண்றாங்க. எந்தவித மாற்றமும் இல்லாம அப்படியே பயன்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம 3 வயசுல ஜிம்னாஸ்டிக் கத்துக்கிட்டாங்க. மேலும் எல்லாரும் ஆச்சரியப்படுற விதமா வெறும் 5 வயசுல, யோசிச்சு பாருங்க, வெறும் 5 வயசுல நீச்சலும், 6 வயசுல நடனமும், 10 வயசுல தன்னுடைய அனைத்து வேலைகளும் அவரே செய்யறது. இப்படி ஜெசிகா செய்யாத சாதனைகளே கிடையாது. மேலும் இவர் உளவியலில் சைக்காலஜில இளங்கலை பட்டமும் பெற்றார். மிக சிறந்த ஸ்கூபா டைவர், அதாவது அலைசறுக்கு விளையாட்டிலையும் திறமை வாய்ந்தவர். அது மட்டும் இல்லாம அருமையான பேச்சாளராகவும் விளங்குகிறார். இப்படி நிறைய திறமைகள் ஜெசிகாவிற்கு இருக்கு. கேட்கும் போதே கண்ணெல்லாம் கலங்குது இல்லையா? ஒரு சாதாரண பெண்மணியை சாதிக்க தயங்குற விஷயங்களை 2 கைகளை இல்லாம ஜெசிகா சாதிச்சு காட்டியிருக்காங்க. கண்டிப்பா இவங்க ஒரு மாற்றுத்திறனாளி கிடையாது, உலகைய மாற்றக்கூடிய திறனாளி என்பதில் சந்தேகமே இல்லை.
மேலும் இவங்களுடைய பர்சனல் லைஃப், திருமண வாழ்க்கையும் மிகவும் சிறப்பாகவே அமைந்தது. இவங்க பேட்ரிக் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு யூடியூப் சேனல் ஓபன் பண்ணி உடல் ஊனமுற்றவர்களுக்கு உதவுறாங்க. நிறைய இடத்துக்கு போய் மோட்டிவேஷனல் ஸ்பீச்சும் கொடுக்குறாங்க. இப்படி எல்லாருக்குமே ஜெசிகா ஒரு முன்னுதாரணமாக திகழ்கிறார். இது மட்டும் இல்லாம நிறைய உதவியும் செய்றார். இதுல இருந்து நாம என்ன கத்துக்கணும்னா, சாதிக்க உறுப்புகள் தேவையில்லை, தன்னம்பிக்கையும் கூடிய விடாமுயற்சி தான் அவசியம். ஸோ என்னால முடியாது, நான் பெண்ணா பிறந்ததுக்கு கவலைப்படணும் அப்படி இப்படின்னு ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா இப்பவே அந்த எண்ணத்தை தூக்கி போட்டுருங்க. ஏன்னா உலகத்தின் மிகப்பெரிய சக்தி பெண்கள் தான். பெண்கள் கிட்ட இருக்கிற மன வலிமை, முடிவெடுக்கக்கூடிய திறன், விடாமுயற்சி இதெல்லாம் யாருக்கிட்டையும் இருக்காது. ஸோ மங்கையராய் பிறந்ததற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமாமா என கூறி இந்த வீடியோவை ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிட்டு உங்க பெண் நண்பர்கள், ஆண் நண்பர்கள் என அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்க. மேலும் நீங்க Jessica cox மற்றும் பெண்களின் சக்தியை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இது போல வேற எதனா வீடியோ பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அதையும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி.